இரும்பு building, estate bus stand, H C L. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பா இது வந்து லெஃப்ட் சைடு. ரைட் சைடில் வந்து டாடா பில்டிங்கு, டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச். இது இதான் எங்கள் கம்பெனிக்கு வர்றதுக்கு அட்ரஸ். நிறைய பேர் கேட்குறீங்க. இது எஸ்டேட்லேருந்து ரெண்டாவது ரைட்டு, ரெண்டாவது ரைட்டு. டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சிலேருந்து ஃபர்ஸ்ட் லெஃப்ட்டு. இந்த கோச்சார் பில்டிங் ஒன்று இருக்கும், ஒட்டின மாதிரி வரணும். வா வா வா. அது சாம்னே ஜானா. இதான் வழி, இதான் வழி. நிறைய பேர் வந்து வழி எப்படி வரணும், உங்கள் கம்பெனிக்கு வழி எப்படி வரணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அடுத்த பாஸ் கம்பெனி வழி கிளியராக சொல்கிறேன். White hair fitness double bar single bar வந்து நீங்கள் வாங்குறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். நிறைய டைம் கேட்குறீங்க, அதனால தான் நான் வழி சொல்கிறேன். थोड़ा ஸ்பீடோ. ஆ இனிமேல் உங்களுக்கு இது கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். வழி நான் லொக்கேஷனாக இருக்குது, எங்கள் கம்பெனியும் காட்டுறேன் போர்டில். எம்எம்ஆர் ப்ராப்பர்ட்டி கோச்சார் பில்டிங்கு, இதில் வரணும். இது வந்து பாருங்க, அந்த ஊருடைய பேர் இந்த தெரு போட்டிருக்கோம். இது ரெண்டாவது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு. இது மங்களபுரம். ரைட் சைடில் ரைட் சைடில் ஒரு ரூட்டு, லெஃப்ட் சைடில் ஒரு ரூட்டு போவோம். அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ரைட் சைடில் உள்ளே போகணும். இது உள்ளதான் லாஸ்ட்டில் எங்கள் கம்பெனி இருக்குது. லாஸ்ட்டில் வாங்க. இது உள்ள வந்தீங்கன்னா நேராக எங்கள் கம்பெனி வரும்.
இப்போ பாருங்க, இந்த பக்கம் திரும்பி பாருங்க. அப்படியே கோச்சார் பில்டிங் பதினாறு மாடி. இது பேர் தான் கோச்சார் பில்டிங். ஆ, இதுதாங்க கோச்சார் பில்டிங். பதினாறு மாடியே இருக்கு. இது கோச்சார் பில்டிங். அப்படியே திரும்பினீங்கன்னா உள்ள வரும். அதான் என்ட்ரன்ஸ். அப்படியே உள்ளே வரணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த ஸ்கூலில் வந்து நின்று ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நேராக உள்ளே வரலாம். ஃபஸ்ட்டு கேட்டு உள்ளே போயிடக்கூடாது. மங்களபுரம் உள்ளே போயிடக்கூடாது. அந்த லைட் போஸ்ட்டுக்கு நேராக திரும்பி ரைட் சைடில் உள்ளே வரணும். ஆ? எங்கள் கம்பெனி போர்டு தான். எம்எம்ஆர் ப்ராப்பர்ட்டிஸுடைய கம்பெனி போர்டு இது. இந்த போர்டு பார்த்துங்க. இதில் நம்பர் இருக்குது, என் நம்பர் இருக்குது, எல்லார் நம்பரும் இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆ, பகல்மா. நன்றி, வணக்கம்.